காலையில் எருமைப் பண்ணை விழித்துக் கொள்கிறது. பொன்னிற ஒளி பரவி புல் மீது பனித்துளிகள் மின்ன எருமைகள் மெதுவாக எழு. இதோ மாங்கோ, தடித்த ஆரஞ்சு பூனை, வேலிக்கு பின்புறம் உட்கார்ந்து மணி ஒலிக்க ஒலிக்க ஆர்வமாக சுற்றிப் பார்க்கிறது. பண்ணையார் ஆஷா பால் பானைகளை தயார் செய்கிறார். பசும்பாலின் மணம் வீச மாங்கோவின் மீசை நசுங்குகிறது. அந்த உணவுச் சாக்கில் மாங்கோ ஒரு குறும்புத் திட்டம் வரைந்து விடுகிறது. இன்றவனுக்குப் பால் கிடைக்கும். எருமைகளின் கால்களுக்கு நடுவே மணி ஒலிக்காமல் பாவை அழுத்திக் கொண்டு மாங்கோ மெதுவாக நகர்கிறது. அப்பா, சிறு தவறு! பால் குலும்புகிறது. எருமைகள் மூச்சு விட மாங்கோ அசையாமல் நிற்கிறது. காலடி சத்தம்! உடனே மாங்கோ வைக்கோல் குவியலில் மறைகிறது. ஒளிரும் இரண்டு கண்களும் ஆடும் வால்முனையும் மட்டும் தெரிகிறது. இரவில் நிலவொளி பாய மாங்கோ மீண்டும் முயல்கிறது. இம்முறை இறுதியில் பாலை சுவைக்கிறது. மறுநாள் பால் குறைந்திருப்பதை ஆஷா கவனிக்கிறார். சிரித்தபடி மணிப்பந்தல் தொங்கவிட்டு ஒரு வஞ்சக கோப்பையையும் வைக்கிறார். முடிந்தது. மணி ஒலிக்க மாங்கோ சிக்கிக் கொண்டது. ஆனால் ஆஷா கோபமில்லை. பால் பகிர்ந்து குடிக்கலாம், உதவினால்தான் என்று மென்மையாக சொல்கிறார். ஒரு புதிய ஒப்பந்தம். மாங்கோ தினமும் பால் குடிக்கலாம், ஆனால் பண்ணையில் உதவ வேண்டும். எலிகளை விரட்ட, மணி அடிக்க, கன்றுகளை வழிநடத்த. முதல் தடவை தடுமாறினாலும் படிப்படியாக கற்றுக்கொள்கிறது மாங்கோ. காவல், வழிநடத்தல், பசும்பால் காப்பாற்றல். அவன் பண்ணை உதவியாளனாக மாறுகிறான். இப்போது மாங்கோ திருடன் இல்லை, பாலை காப்பவன். எலிகளை விரட்ட பானைகளை சீராக வைத்துக்கொண்டு எருமைகளுடன் பயணிக்கிறான். மாலையில் சூரியன் மறைய ஆஷா அவனுக்கு பாலை வைக்கிறார். பெருமையாக குடிக்கும் மாங்கோ பண்ணை அமைதியாகிறது. காலையில் எருமைப் பண்ணை விழித்துக் கொள்கிறது. பொன்னிற ஒளி பரவி புல் மீது பனித்துளிகள் மின்ன எருமைகள் மெதுவாக எழுகின்றன. இதோ மாங்கோ, தடித்த ஆரஞ்சு பூனை, வேலிக்கு பின்புறம் உட்கார்ந்து மணி ஒலிக்க ஒலிக்க ஆர்வமாக சுற்றிப் பார்க்கிறது. பண்ணையார் ஆஷா பால் பானைகளை தயார் செய்கிறார். பசும்பாலின் மணம் வீச மாங்கோவின் மீசை நசுங்குகிறது. அந்த உணவுச் சாக்கில் மாங்கோ ஒரு குறும்புத் திட்டம் வரைந்து விடுகிறது. இன்றவனுக்குப் பால் கிடைக்கும். எருமைகளின் கால்களுக்கு நடுவே மணி ஒலிக்காமல் பாவை அழுத்திக் கொண்டு மாங்கோ மெதுவாக நகர்கிறது. அப்பா, சிறு தவறு! பால் குலும்புகிறது. எருமைகள் மூச்சு விட மாங்கோ அசையாமல் நிற்கிறது. காலடி சத்தம்! உடனே மாங்கோ வைக்கோல் குவியலில் மறைகிறது.
ஒளிரும் இரண்டு கண்களும் ஆடும் வால்முனையும் மட்டும் தெரிகிறது. இரவில் நிலவொளி பாய மாங்கோ மீண்டும் முயல்கிறது. இம்முறை இறுதியில் பாலை சுவைக்கிறது. மறுநாள் பால் குறைந்திருப்பதை ஆஷா கவனிக்கிறார். சிரித்தபடி மணிப்பந்தல் தொங்கவிட்டு ஒரு வஞ்சக கோப்பையையும் வைக்கிறார். முடிந்தது. மணி ஒலிக்க மாங்கோ சிக்கிக் கொண்டது. ஆனால் ஆஷா கோபமில்லை. பால் பகிர்ந்து குடிக்கலாம், உதவினால்தான் என்று மென்மையாக சொல்கிறார். ஒரு புதிய ஒப்பந்தம். மாங்கோ தினமும் பால் குடிக்கலாம், ஆனால் பண்ணையில் உதவ வேண்டும். எலிகளை விரட்ட, மணி அடிக்க, கன்றுகளை வழிநடத்த. முதல் தடவை தடுமாறினாலும் படிப்படியாக கற்றுக்கொள்கிறது மாங்கோ. காவல், வழிநடத்தல், பசும்பால் காப்பாற்றல். அவன் பண்ணை உதவியாளனாக மாறுகிறான். இப்போது மாங்கோ திருடன் இல்லை, பாலை காப்பவன். எலிகளை விரட்ட, பானைகளை.